அரசியல்வாதிகள் மீது மட்டும்தான் இந்த தவறா? அதற்கு துணை போகின்ற, ஆளப்படுகின்ற இந்த மக்கள் மீது தவறே இல்லையா? நிச்சயமாக தவறு உண்டு என்று கூறுவேன். எப்படி என்று சொல்லுகின்றேன் கேளுங்கள். பலம் வாய்ந்த யானையினுடைய துதிக்கையை பிச்சை பாத்திரமாக மாற்றிய யானை பாகர்களைப் போல பலம் வாய்ந்த வாக்கு உரிமையை, ஓட்டினை பிச்சை பாத்திரமாக மாற்றி ஒருவேளை சோற்றுக்கும் 100 ரூபாய் காசுக்கும் ஒரு பாட்டில் சாராயத்திற்கும் என்று நம்முடைய மக்கள் விற்க ஆரம்பித்தார்களோ அன்றே இந்த தவறில் மக்களுக்கும் பங்கு உண்டாகிவிட்டது என்றே கூறுவேன். உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கிறது என்று சீட்டெடுத்து கொடுக்கின்ற கிளிகளுக்கு, அப்படி சீட்டெடுத்து கொடுப்பது தனக்கு கெட்ட காலம் என்று தெரியாமல் சீட்டெடுத்து கொடுப்பதைப் போல, அந்த கிளி அதை உணராமல் பார்த்து கொள்ளுகின்ற ஜோசியனைப் போல, இந்த அரசியல்வாதிகளுக்கு ஓட்டு போடுவது நமக்கு கெட்ட காலம் என்று மக்களுக்கு தெரியாமல் பார்த்து கொள்ளுகின்ற அரசியல்வாதிகளாக அவர்கள் இருந்தாலும், தவறானவர்களுக்கு ஓட்டு போடுவதன் மூலம், நல்லவர்களை புறக்கணிப்பதன் மூலம் நாம் மிகப்பெரிய தவறினை செய்கின்றோம் என்று உணராத மக்கள் என்று உருவானார்களோ, மக்களால் எப்போது அந்த தவறை உணர முடியவில்லையோ அன்றே அந்த தவறிலே மக்களுக்கும் பங்கு உண்டாகிவிட்டது என்றே கூறுவேன். ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போதும் தேர்தலுக்கு பிறகு குதிரை மீது சவாரி செய்யலாம் என்று நினைத்து கொண்டே கழுதை மீதே ஊர்வலம் போகிக் கொண்டிருக்கின்றோம். நாம் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வாக்கு பிச்சை போட்டுவிட்டு தொடர்ந்து 5 ஆண்டுகளுக்கு வாழ்க்கை பிச்சை கேட்டு இந்த அரசியல்வாதிகளின் பின்னாலேயே நாம் அலைகின்ற நிலைதானே இன்று இருக்கின்றது. நம் வாக்காளர்கள் மிகுந்த அறிவாளிகள். கொள்கைக்காக கோவணத்தை இழந்து நின்றால் கல்லால் அடிப்பார்கள். கொள்கையையே இழந்து நின்றால் மந்திரிகளாக்குவார்கள். காசுக்கு உடல் தந்தால் வேசி மகளாம், காசுக்கு ஓட்டளித்தால் கட்சி விசுவாசியாம். என்னே இந்த அரசியல்வாதிகளினுடைய திறமையும் நம் நாட்டு மக்களினுடைய மடமையும். இந்த நாட்டு மக்களினுடைய நன்மைக்காகவே அரும்பாடுபட்டு கொண்டு வந்த இந்த வாக்குரிமை மக்களுக்கு மகத்தான தீமையையும் தோல்வியையும் அல்லவா கொடுக்கிறது. இப்போது தெரிகிறது தவறு எங்கே இருக்கிறது என்று. அரசியல்வாதிகளிடம் மட்டுமில்லை, ஆட்சியாளர்களிடம் மட்டுமில்லை, நம்மிடமும், அதாவது இந்த மக்களிடமும் இருக்கிறது என்று.